என்னதான் பிரச்சனை இருந்தாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு எதுவும் பிரச்சனை என்றால் நிச்சயமாக என்னுடைய குரல் முதலாவதாக இருக்கும். அவர் வந்து பாராளுமன்றத்தில் கத்துறாரு, அவர் வந்து பாராளுமன்றத்தில் பேசுறாரு, புரியல எனக்கு. இதெல்லாம் ஒரு ரீசனா? அனைத்து விடயங்களையுமே கற்றுக் கொண்டிருக்காரு. முழுமையான ஒரு அரசியல்வாதி என்றால் இப்படித்தான் இருக்கணும். மூன்று மொழியும் பேசுறாரு, அரசியல் அனைத்தையுமே கற்றுக்கொண்டிருக்காரு, அரசியல் அனைத்தையுமே தெளிவாக பேசுறாரு. ஒருத்தன் புத்திசாலித்தனமா கேள்வி கேட்டா அவன் அசிங்கப்படுத்துவீங்களா? எனக்கு புரியவே இல்லை எனக்கு. வணக்க மக்களை, நான் VIGITHARAN. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நேற்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சிறப்புரிமை மீறல் தொடர்பாக மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை பாராளுமன்றத்தில் சபாநாயகருக்கு முன்பு எடுத்து வச்சிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் என்ன நடந்ததுன்னு சொல்லி. சமீபத்தில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற டிசிசி கூட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை தவிசாளர்கள், குறிப்பிட்ட நகரசபை பிரதேச சபை தவிசாளர்கள் வந்து அவரை வந்து ஒரு என்ன சொல்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது அவரை வந்து ஒருமையில பேசியதாக சொல்லி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து அவ்வாறான ஒருமையில் பேசுறது தவறுன்ற அடிப்படையில் வந்து பாராளுமன்றத்தில் வந்து சிறப்புரிமையை கொண்டு வந்து அதுக்கான நியாயத்தை கேட்டார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள். தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க, என்னதான் பிரச்சனை இருந்தாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு எதுவும் பிரச்சனை இருந்தால் நிச்சயமாக என்னுடைய குரல் முதலாவதாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு அவருடைய மரியாதையும் கண்ணியத்தையும் தனி மனித ஒழுக்கத்தோட எல்லாருமே வழங்கியாகணும்ன்றதில் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. அவர் வந்து மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர். கௌரவ ஜனாதிபதி, அதாவது இந்த நாட்டின் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களும் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு ஜனாதிபதி. அவர்கள் பெரும்பான்மை நிரூபித்ததன் காரணமாக அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு பெரும்பான்மை நிரூபிக்க முடியல, எதிர்கட்சியாக வீட்டிருக்கிறார்கள். இவ்வளவுதான் வித்தியாசம். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, எல்லாருமே மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள். அவர்களுக்கு அந்த 5 வருடங்கள் மக்கள் கொடுத்த அங்கீகாரம் என்னன்னு சொன்னால், ஒரு மக்கள் பிரதிநிதியாக வந்து பாராளுமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனையை பேசுறதுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டு அனுப்பியிருக்காங்க. இங்கே மக்கள்லாம் எல்லாரையும் விட பவர்ஃபுல்லான, தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க, மக்கள் ஓட்டு போட்டு அனுப்பின ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை யாராக இருந்தாலும் இழிவுபடுத்துறதுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நான் உங்களுக்கு இதில் ஒரு பர்சனலான ஒரு என்ன சொல்றது ஒரு கதையை வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். சமீபத்தில் வந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தை நோக்கி ஒரு வண்டியில் நான் போய் கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவருடைய வீடியோவை ஒரு அண்ணா அவரால் என்ன சொல்றது என்னுடைய டிரைவர், அதாவது அந்த வாகனத்தின் ஓட்டுநர் வந்து பார்த்து கொண்டு இருந்தாங்க ஒரு இணையதளத்தில். அப்போ நான் கேட்டேன், நான் பொதுவாகவே தெரிந்த எனக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் இருந்தால் ஆர்வமாக கேட்பேன், என்ன டாக்டர் ஆதரவாளரா நீங்கன்னு கேட்டேன். ஒரு தவறான வார்த்தை பிரயோகத்தோட ஒரு பேச்சொன்று பேசியிருந்தாங்க அந்த அண்ணா. நிச்சயமாக ஒரு கவலை அளித்தது. அப்போ நான் என்ன அவங்கள்ட்ட வினாவினா என்ன என்ன காரணத்துக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் உங்களுக்கு பிடிக்கிறேன்னு சொன்னால் அதுக்கான ரீசன் வந்து யாருமே தெளிவாக வழங்கல. அவர் வந்து பாராளுமன்றத்தில் கத்துறாரு, அவர் வந்து பாராளுமன்றத்தில் பேசுறாரு, புரியல எனக்கு. இதெல்லாம் ஒரு ரீசனா? உண்மையாவே நான் இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களை பார்த்து பிரமிச்சு பண்ணி 1986ஆம் ஆண்டு ஏதோ பிறந்திருப்பார் நினைக்கிறேன். உண்மையாவே ஒவ்வொரு அரசியல் தகவலையும், குறிப்பாக எந்த மிகப்பெரிய அரசியல்வாதிகளுக்கும் தெரியாத ஒவ்வொரு என்ன சொல்றது விடயங்களையும் பாராளுமன்றத்தில் எடுத்து கூறுறாரு. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விடயங்களையுமே கற்றுக்கொண்டிருக்காரு. முழுமையான ஒரு அரசியல்வாதி என்றால் இப்படித்தான் இருக்கணும். மூன்று மொழியும் பேசுறாரு, அரசியல் அனைத்தையுமே கற்றுக்கொண்டிருக்காரு, அரசியல் அனைத்தையுமே தெளிவாக பேசுறாரு. தெளிவாக பேசினா அவரை வந்து இன்னொரு நான் சொல்ல முடியாத ஒரு வார்த்தை பிரயோகம் அப்படி பேசுறதா எனக்கு புரியல. எனக்கு ஒருத்தர் பேசுறாருண்டா அவர் என்ன நீங்க சொல்றது அந்த அர்த்தம் இல்லாத வார்த்தைகள், அவரை அசிங்கப்படுத்துற வார்த்தைகள் புரிய வைக்கணுமா? ஒருத்தன் புத்திசாலித்தனமா கேள்வி கேட்டா அவன் அசிங்கப்படுத்துவீங்களா? எனக்கு புரியவே இல்லை. எனக்கு உண்மையாவே அந்த இடத்துல நான் கொஞ்சம் வேதனைப்பட்டேன். பட் நான் இந்தியாவில் வந்து இன்னொரு இடத்துல வரும் பொழுது வந்து இன்னொரு ஒரு ஆள் கதைக்கும் பொழுது வந்து உண்மையாவே தமிழனுக்காக ஒரே ஒரு ஆள் தான் குரல் கொடுத்து வந்தது பாராளுமன்றத்தில், இன்னொரு ஆள். அப்போ MP அர்ச்சுனா பற்றி கொஞ்சம் பெருமையாக கதைச்சாங்க. அப்போ கொஞ்சம் மன நிம்மதியாக இருந்தது. தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. சரி, நீங்கள் வேறு வேறு கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், எல்லாரும் இங்கே எல்லாரும் எல்லாரையும் நேசிக்க முடியாது, எனக்கு அது தெரியும். ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கிட்டத்தட்ட 27,000 பேர் ஓட்டு போட்டு அவரை பாராளுமன்ற உறுப்பினராக சொல்ல பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அவருக்குரிய மரியாதையையும் கண்ணியத்தையும் பொது இடங்கள்ல அவதானமாக பேசணும். இந்த வீடியோடாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை யாராக இருந்தாலும் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு மரியாதையையும் கண்ணியத்தையும் வழங்கணும். அவர் 5 வருடம் கழிச்சு அவர் தேர்தலில் தோற்று போனால் நீங்கள் அது சம்பந்தமாக விமர்சனங்களை வைக்கலாம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இவ்வளவு அசிங்க, யார் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும், எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். நான் ஒவ்வொரு வீடியோ பதிவு செய்ய பாருங்க, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களை புகழ்ந்து பேசினா கூட அனைத்து கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்லித்தான் கௌரவம் பண்ணித்தான் ஒவ்வொரு வார்த்தைகளையும் பயன்படுத்தும். ஏன்னு சொன்னா அவர்களுக்குரிய மரியாதையை நாங்கள் ஒவ்வொருவரும் கொடுத்தே ஆகணும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து நேற்று பாராளுமன்றத்தில் தனக்காக தானே போராட வேண்டிய நிலை எனக்கு புரியவே இல்லை. உண்மையாவே ஒருவருடைய குரல் தான் பாராளுமன்றத்தில் தமிழர்களுக்காக ஒழிச்சு கொண்டு அவரே நம்ம வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி சில செயற்பாடுகள் மூலம் வந்து தமிழர்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் என்ன சொல்றது விடையே தெரியாத அளவுக்கு மூடி மறைக்க போறீங்களா எனக்கு புரியல. உண்மையாவே நாங்கெல்லாம் ஒதுங்கி போவோம்னா பார்த்தனாங்க. சரி, நம்ம ஈழம் ஈழம் இருக்காச்சு, என்ன லாபம், எங்களை இழிவுபடுத்துறாங்க, அதனால ஒதுங்கி போயிடுவோம், எங்களுக்கு ஏன் தேவையில்லாத வேலைன்னு பார்த்தா திருப்பி திருப்பி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வந்து போராடி கொண்டே இருக்கிறார். இந்த ஈழத்தில் இருக்கிற மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நிச்சயமாக அவருக்கு எங்களால் இயன்றது என்ன ஒரு வீடியோ பதிவு மூலம் ஒரு ஆறுதலாக இருக்கும்ன்றதுக்காக இந்த வீடியோ பதிவு செய்கிறோம். நேற்று வந்து ஏகப்பட்ட விடயங்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து தனக்கு இழைக்கப்பட்ட, அதாவது கடந்த டிசிசி கூட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பாக வந்து ஏகப்பட்ட என்ன சொல்றது குற்றங்களை வந்து பாராளுமன்ற சபாநாயகர்கிட்ட என்ன சொல்றது குற்ற தாக்கல் ஒன்று செய்திருந்தார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள். நிச்சயமாக இதை நான் என்ன சொல்றது நானும் இதில் வந்து அவர் சேர்ந்து அவற்றை கருத்துல வந்து உடன்படுறேன். ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை யாரும் இழிவுபடுத்தக்கூடாதுன்ற என்னுடைய கருத்து. அது நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்தாக இருந்தால் கூட அதுதான் சட்டம், அதுதான் சட்டத்தை சொல்லுது. அவர் சட்டத்தை எடுத்து வச்சு கொண்டு தான் பேசுறாரு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கிற சிறப்புரிமை, யாருமே ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இழிவாக பேசக்கூடாது. அவர்கள் அதாவது அரசியல்வாதிகள் வந்து பாராளுமன்றத்தில் மாறி மாறி பேசிக்கொள்வார்கள். எல்லாருமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர். நம்ம வந்து வெளியில இருக்கிறவர்கள் வந்து அவர்களை பிடிக்குதோ இல்லையோ கண்ணியமாக நடத்தணும், கண்ணியமாக பேசணும். அதை எல்லாருமே கவனத்தில் கொள்ளணும். என்னை பொறுத்த மட்டும் எந்த கருத்தை இந்த வீடியோ ஊடாக வைக்கணும்ன்றதுக்காக இந்த வீடியோ பதிவு செஞ்சேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.